வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு வராங்க இல்லையா, ஆசாசியாக இனிமையான ஒரு நினைவுகளோட தன்னுடைய உறவுகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய நாட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு ஒரு பெருமையாக வராங்க. ஏர்போர்ட்டில் வந்து காலடி எடுத்து வைக்க வேண்டியது தான். அவங்களுக்கு வந்து நெருடலான விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏ யாராக இருந்தாலும் அயல் நாடுகள்லேருந்து வராங்களா, அவங்களுக்கு காசை அதிகமாக கேளுங்க, நிறைய காசு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஒரு காய்கறி வாங்க போனால் கூட அவங்க எங்ககிட்ட அதிகமாக தாங்க விலை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய தோழி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வீட்டில் அவங்க கணவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால கொஞ்சம் இங்கே வந்து இருந்துட்டு போனால் ஒரு ரிலாக்ஸாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள்ல அவங்க ஊருக்கு போகணும் கிளம்பிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டில் அவங்க பர்ஸில் வச்சிருந்த அத்தனை பணமும் காணாமல் போயிடுச்சு. அவங்களோட ஒரு நகையும் வெளியில் போயிட்டு வந்து வீட்டில் ஃப்ரிட்ஜு மேலே கைட்டி வச்சிருந்த நகையும் காணும். நான் அந்த சூழல் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்களேன். கையில் கொஞ்சமாக தான் காசு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். நாட்டிலேருந்து இங்கே வராங்க அப்படின்னா எல்லா பணத்தையும் அவங்க எடுத்துகிட்டு வர முடியாது. அப்போது அவங்க கிட்டேருந்து ஒரு பொருளை நம்ம திருடுறோம், நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு வலி அவங்களுக்கு கொடுக்கும். அதாவது அந்த ஊர்ல இருந்தால் கூட ஏதாவது அவங்க அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். வெளிநாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன செய்ய முடியும், யார்கிட்ட போய் பணம் கேட்பாங்க? இதெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இல்லையா? நம்ம நாடு நினச்சிட்டு வந்தோம், நம்ம நாடு இப்படி நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துதே அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்சு போகிறாங்கங்க. தயவு செய்து அயல் நாட்டிலிருந்து வருகிறார்கள் அப்படின்னா அவங்க கிட்ட பணம் குவிஞ்சு கிடக்கும் அப்படின்னா நினைக்காதீங்க. அவங்களும் அங்கே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க.